வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அது ஒரு சின்ன பொண்ணு தன்னுடைய தம்பியை தூக்கிக்கிட்டு தெருவில் நடக்கிறா. அப்போ ஒரு தெருநாய் வந்து அந்த தம்பியை கடிக்க பாயுது. அவன் வந்து சின்ன பையனாக இருந்ததுனால அது வந்து ஒரு உணவுன்னு நினச்சிருக்கோன்னு நினைக்க அந்த நாய் வந்து இந்த பெண் வந்து தம்பியை தோளுக்கு மேலே தூக்கிக்கிட்டு அப்படியே அங்கே போராடுறான். நாய் வந்து பையனை குறி வச்சு கடிக்க பாயுது. ஒரு அளவில் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டு ரெண்டு கடி வந்து விழுது. சாலையில் போன ஒருத்தர் வந்து அவரை காப்பாற்றுறதுக்கு 3 நிமிஷம் ஆகுது. என்னதான் இருந்தாலும் அது வந்து ஒரு ஓநாய் இனம்தான். அது வந்து பசியோடு இருந்தால் அதை இப்படி தான் பண்ணும். நாய்களை குற்றம் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அது வந்து தன்னோட இயல்புல அது அப்படிதான் இருக்குது. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தெருநாய்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டு, இது வந்து கிராமம் நகரம் அப்படிங்கிற எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் நாய்கள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா ஒரு லெவலில் வந்து பெருத்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இதுக்கு பல காரணங்கள் வந்து சொல்ல போகலாம். ஒரு சிலர் தெருவில் தெரியக்கூடிய நாய்கள் மீது அதிக பாசம் கொண்டிருக்காங்க. தெருநாய்களுக்கு சாப்பாடு மற்றும் மாமிசம் கொடுக்கறத பொது சேவையாகவும் அவங்க வந்து ரொம்ப தொண்டுள்ளமாக இருக்கிற மாதிரி வந்து காட்டிக்கிட்டதுக்காக இதை பண்றாங்க. அது வந்து ஒரு பெருமையை நினச்சிக்கிட்டாங்க. அந்த நபர்கள் வந்து தங்களோட சொந்த வீட்டில் எந்த நாயையும், அதாவது எந்த பிராணி கூட வளர்க்க மாட்டாங்க. சின்ன ஒரு ஆடு, கோழி, மாடு எதுவுமே வளர்க்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விலங்கினத்து மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டதுக்காக இந்த மாதிரி வேலைகள் வந்து பார்க்குறாங்க. சில நிமிடங்கள் செலவு பண்ணி தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மீதமான அந்த பிரியாணியை தெருநாய்களுக்கு கொடுத்தா இவங்க வந்து நாய் பிரியர்கள் அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே சொல்லிக்கிடுறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து பைரவர்னு சொல்லிட்டு நாய்களுக்கு வந்து பாசமா பிஸ்கட்லாம் வாங்கி போடுறாங்க. இது எந்த விதத்துல பார்த்தா கூட இது வந்து ரொம்ப மோசமான விஷயம்தான். இந்த தெருநாய்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. தமிழக அரசாங்கம் இதை தடுக்கிறதுக்கு, அந்த நாய்களுக்கு கருத்தடை பண்றதுக்கு கோடிக்கணக்கில் வந்து பண்ட் அலாட் பண்றாங்க. முன்னாடிலாம் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அந்த தெருநாய்களை ஒழிக்கிறதுக்கு வந்து ஒரு நாய் பிடிக்க வண்டி வரும். அங்க வந்து அந்த மாநகராட்சி ஊழியர் வருவார், கம்பை தூக்கிட்டு வருவார். அவர் என்ன பண்ணுவார் நம்மெல்லாம் சின்ன வயசுல பார்த்துருக்கோம். சர மாதிரியா டப்பு டப்பு டப்புன்னு அடி விழும். அது குற்றுயிரும் கொலையுருமா அரைகுறை உயிராக இருக்கும்போது வண்டிகளை தூக்கி போட்டு கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கங்கிறது நம்ம நேரடியாக பார்த்தது கிடையாது. இதுதான் முன்னாடி வரைக்கும் வந்து நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். அது வரைக்கும் இந்த தெருநாய்கள் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது. தெருவில் வந்து எந்த நாய்களையும் பார்க்க முடியாது. அவங்கவுங்க வீட்டில் வளர்க்கும் நாய் மட்டும் தான் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீட்டு நாய்களை விட தெருநாய்கள் எண்ணிக்கை வந்து அபரிவிதமாக பெருகிட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு காரணம் வந்து கொரோனா காலகட்டம். இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து நாய்களுக்கு உணவளிக்கிறேங்க முறையில் உணவுகள் கொடுக்க ஆரம்பித்தாங்க, இறைச்சிகள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ அது எல்லாம் பல்கி பெருகி குட்டிகள் போட்டு கணக்கற்ற முறையில் கிராமங்கள் நகரங்கள் சொல்லி சந்தடி சாக்கு எங்க போனாலும் இந்த நாய்களோட எண்ணிக்கை வந்து ஒரு ஆபத்தான எண்ணிக்கையை நோக்கி போயிட்டு இருக்குது. இது எங்க போய் முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. இதுக்கு மனிதர்களே வாழ தகுதி இல்லாம போயிட்டு இருக்க நகரத்துல ஜீவகாருண்யத்தை பத்தி பேசி இந்த நாய்களோட எண்ணிக்கையை வந்து நிறைய பேர் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இது கண்டிப்பா ஒரு ஆபத்தை நோக்கி தான் போகும். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.